1995லேருந்து 2014ஆம் ஆண்டு வரை ஒரு துப்புரவு பணியாளர் ஒருத்தர் இருந்திருக்காரு. அவர் நீதிமன்றத்துக்கு வந்து ஆஜராகிறாரு. இதுவரைக்கும் உலக நாடுகள் எதிர்பார்க்காத ஒரு ஸ்டேட்மெண்ட். பெண்கள் நிறைய பேர் அதுல எரிச்சிருக்கேன், புதைச்சு, அதாவது ஜட்டி பாடி எல்லாம் இருக்காது அவங்களுக்கு, பிறப்புறுப்பு ரொம்ப சிதைக்கப்பட்டிருக்கும். 100% அவங்க பாலியல் அபியூஸுக்கு ஆளாகிருக்கிறாங்க, பிறப்புறுப்பு சிதைக்கப்பட்டிருக்கு, ஆசிட் எல்லாம் மூஞ்சில ஊற்றப்பட்டிருக்கிற தகவல் இதுல இவர் சொல்ற ஸ்டேட். இதுல 2 டைப் ஆஃப் டவுட்ஸ் இருக்கு. Only for sexual harass only. Sexual ஹராஸுக்கு இவ்வளோ பெரிய நீடு அவங்களுக்குலாம் தேவையில்லை. ஆனால் இன்னொரு டவுட் எனக்கு இருக்கு. இந்த நரபலின்னு ஒன்று கொடுப்பாங்க தெரியுமா? ஏன்னா ஒரே குடும்பம் தான் அந்த கோயிலை நிர்வகிச்சு வந்திருக்காங்க. இப்போ அதோடைய ட்ரஸ்டியாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா வீரேந்திர ஹெக்டே அவர் தான் இருக்கிறாரு. கோயிலை சுற்றி அளவு 4 ஏக்கர் இடம் இருந்திருக்கு. உள்ள 100க்கும் மேற்பட்ட எலும்பு கூடு இருக்குன்னு தகவல் சொல்றாரு. இப்போ 100 பிணங்களுக்கு மேலே நான் அடக்கம் பண்ணியிருக்கேன்னு இவர் சொல்லியிருக்காரு. இவர் ஒரு ஆளு கொடுத்த அசைன்மெண்ட் தான் 100 இருக்கும். உள்ள எத்தனை ஸ்டாஃப் இருந்தானோ, 10 ஸ்டாஃப் இருந்தால் 10 100 1000 பேர் இல்லையா? கடவுள் பேரை சொல்லி தப்பிக்க கூடாது. வீரேந்திர ஹெக்டேவெல்லாம் விசாரிக்கப்படணும். அவர்களோட வாரிசுகள் யார்? ஏன்னா ஒரே குடும்பம் தான் நிர்வகிச்சுட்டு வராங்க. மேன் பவர் வச்சு இந்த உடனே பணத்தை எல்லாம் வெளியில் எடுத்து டிஎன்ஏ பரிசோதனை கொடுத்து மொத்தம் 6000 மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் இந்தியாவில் இருக்குன்னு சொல்றாங்க. உங்க வீட்டு பொண்ணு என்னாச்சு, வந்துச்சா வரலையா, என்ன ஸ்டேட்டஸ், எது வரைக்கும் நீங்கள் விசாரிச்சு போனீங்க, எதோட போலீஸ் நின்றுச்சுங்கிறத கண்டுபிடிச்சா.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ சமீபத்தில் பெரிதளவில் இந்தியாவில் பேசப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கர்நாடகால 100 பெண்களுக்கு மேல பிணங்களா ஒரு இடத்துல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறான்னு சொல்றாங்க. அந்த இடத்தினுடைய பேர் தர்மஸ்தலா அப்படின்றாங்க. அந்த தர்மஸ்தலால அப்படி என்ன நடக்குது சார்?
அதாவது அங்கே இருக்க மஞ்சுநாத சாமி அந்த கோயில் இருக்கிற இடம். அந்த பரம்பரை பரம்பரையாக வந்து இப்போ அதோடைய ட்ரஸ்டியாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா வீரேந்திர ஹெக்டே அவர் தான் இருக்கிறாரு. பரம்பரை பரம்பரையாக அந்த குடும்பம் மட்டுமே தான் அந்த கோயிலை ஆண்டு வந்திருக்காங்க. அந்த கோயிலை சுற்றி அளவு 4 ஏக்கர் இடம் இருந்திருக்கு. இதில் வந்து அங்கே வந்து வெளி மாநிலத்தவர்கள், வெளிநாட்டவர்கள், இப்படி பல பேர் வந்து அங்கே வந்து ஒரு யோகா பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு மன அமைதிக்கான தியான இடமா அதை நினச்சிருக்காங்க. பெரிய நம்பிக்கைக்குரிய கோயிலாக அது இருந்து வந்திருக்கிறது. இந்த சூழலில் 1995லேருந்து 2014ஆம் ஆண்டு வரை ஒரு துப்புரவு பணியாளர் ஒருத்தர் இருந்திருக்காரு. பேரெல்லாம் வெளியில் வந்துருச்சு. ஆனால் பேரை பொது வழியில் இப்போதைக்கு வெளியில் வேண்டாம். துப்புரவு பணியாளர் இருந்திருக்கிறார். அவர் என்ன, அதுக்கு பின்னாடியே வந்து நேத்ராவதி அணை வந்து ஆறு வந்து அதில் போயிருக்குது. அதில் நிறைய அந்த நம்ம சடங்குப்படி பணம்லாம் எரிப்பாங்கல்ல, அது நீங்கள் கங்கையில் போனாலும் தெரியும், பாதி எரிஞ்ச நிலையிலே பணத்தை இழுத்து விட்ருவாங்க.
ம்.
ஏன்னா அவ்வளோ பணம் வந்துகிட்டே இருக்கும், விரவு வீணாக போகுதுன்னு சொல்லி அது ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சு. கங்கை சுத்தமாக இல்லைன்னு சொல்லி இப்போ தான் கங்கை நீர் சுத்த நீர் திட்டமே கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி நேத்ராவதி அணையிலே இருந்திருக்கு. இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ வெளியில் வந்து 2015 டிசம்பரில் வந்து வெளியில் வர்றாரு. வெளில வந்து எதுக்காண்டி வெளில வர்றாருன்னா, அப்போ தான் உண்மையை உடைக்கிறாரு. எங்கள் குடும்பம், அதாவது அந்த கோயில்னா உங்களை எப்படி புரிய வைக்கிறதுனா, அங்கேயே தான் இருப்பாங்க.
பரம்பரை பரம்பரையாக வேலை பார்த்துட்டு அப்படியே அடுத்த ஜெனரேஷன் குழந்தை பிறந்து அங்கே விடுவாங்க. 2015 அவங்க வீட்டு அந்த துப்புரவு பணியாளர் வீட்டு பெண் குழந்தை பாலியல் அபியூஸ்க்கு அங்கே ஆளாயிட்டு, அதனால சொல்லாமல் கொள்ளாமல் ராத்திரி ராத்திரி குடும்பத்தோட எஸ்கேப் ஆகிட்டோன்னு. அப்போ தான் ட்விஸ்ட்டு ஆரம்பிக்குது. என்னென்னா, அவர் நீதிமன்றத்துக்கு வந்து ஆஜராகிறாரு. என் உயிருக்கு ஆபத்து இருக்குது, நானாக உண்மையை சொல்லணும், நீதிபதியிட்ட வாக்குமூலம் கூறுறாரு. அங்கே உள்ள சூப்பரண்ட் அருண், அங்கே நம்ம தமிழ்நாடு இல்லை, அங்கே உள்ள சூப்பரண்ட் அருண், அவங்க எல்லாருமே இது பண்ணி என்ன நடந்துச்சுன்னு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் வாங்குறாங்க. ஆனால் அந்த ஸ்டேட்மெண்ட் உண்மையிலே சற்றும் இதுவரை உலக நாடுகள் எதிர்பார்க்காத ஒரு ஸ்டேட்மெண்ட். நான் 100க்கும் மேற்பட்ட பிணங்களை புதைத்திருக்கிறேன், எரித்திருக்கிறேன், பாதி எரிச்சா நேத்ராவதி அணையிலலாம் தூக்கி வச்சிருக்கேன்.
ம்.
அப்படின்னா என்னப்பான்னு கேட்டால், பள்ளி குழந்தைகள் ஸ்கூல் பேக்கோட வச்சு கொளுத்திருக்கேன், எரிச்சிருக்கேன், பெண்கள் நிறைய பேர் அதில் எரிச்சிருக்கேன், புதைச்சிருக்கேன், உள்ள 100க்கும் மேற்பட்ட எலும்பு கூடு இருக்குன்னு தகவல் சொல்கிறாரு. இவங்க எல்லாருமே இன்னர்ஸ், அதாவது ஜட்டி பாடி எல்லாம் இருக்காது அவங்களுக்கு, பிறப்புறுப்பு ரொம்ப சிதைக்கப்பட்டிருக்கும், கண்டிப்பாக அவங்க பாலியல் அபியூஸ்க்கு ஆளாகி தான் கொன்று இருக்காங்க, நான் புதைச்சிருக்கேன், நான் அது ஒரு வேலையாக செஞ்சேன், ஆனால் எப்போ என் குடும்பத்திலே நடந்துச்சோ அப்போ எனக்கு அது குற்ற உணர்வாயிட்டு அப்படின்னு சொல்கிறார்.
ம்.
இதை பற்றி தர்மசாலாவில் நீங்கள் கேட்டிங்களா இல்லையா, என்ன நடந்துச்சுன்னு கேட்டால் உன்னை கண்டந்துட்டமாக வெட்டி உன் குடும்பத்தோடு வச்சு புதைச்சிருவோம் நாங்கள், அதனால எனக்கு அதை எதிர்த்து நிற்கிற திராணி இல்லை. ஒரு வகையில் பார்த்தா நீ இவன் ஒரே நாளில் இவன் புனிதனாயிட்டான்லாம் சொல்ல முடியாது. இவனும் அந்த அயோக்கியத்தனம் பண்ணி தானே இருக்கான் இத்தனை வருஷமா, ஒரு பணத்தை கொடுத்து புதறான்னு புதைச்சிருவோமா? ஆனால் இன்றைக்கி அவன் வேறு வழி இல்லை, தான் குடும்பத்தில் பாதிக்கப்பட்டுட்டாங்க அப்படின்னு சொல்கிறான் அந்த விஷயம். இப்போ அந்த குழி தோண்டின இடத்த வந்து அவர் அந்த சூப்பரண்ட் அவர் என்ன சொல்கிறாருன்னா, சட்ட விதிகளுக்கு உட்பட்டு அந்த குழி தோண்டி அந்த எலும்புகள்லாம் எடுக்க போகிறோம் அப்படின்றாரு. இதுவே டூ லேட். நேரம்லாம் அந்த இடத்த சிஎஸ் போலீஸ் இறக்கி செக்யூர் பண்ணியிருக்கணும். செக்யூர் பண்ணி ஃபுல்லாக லைட்டிங் ஆக்கி 24 ஹவர்ஸ் லைட்டிங் ஆக்கி உள்ள வெளியாட்கள்லாம் உள்ளே போகாமல் படக்கியிருக்கணும். ஏன்னா இத்தனை வருஷங்கள் இதை மேக்கப் பண்ணவங்க வந்து இதை டாலரேட் பண்ண மாட்டாங்களான்னு இந்த விஷயங்களை ஒன்று. அடுத்தது சுஜாதா, ஒரு 60 வயசு, அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க வந்து கல்கத்தாவிலேருந்து பெங்களூர் வர்றாங்க. அதில் வந்து அனன்யான்னு சொல்லி அவங்க மகள் இங்கே வந்திருக்கு. மகள் வந்து காணா போச்சு, ஃபோட்டோ மட்டும் தான் கையில் இருக்குது. 2003 இவ்வளோ டெக்னாலஜியான செல்ஃபோன்ஸ் எல்லாம் அப்போ தான் செல்ஃபோனோட என்ட்ரி, ஃபோட்டோ காமிச்சு விசாரிக்கிறாங்க, யாருக்கும் தெரியல. ஆனால் அந்த தர்மசாலாவில் வேலை பார்க்குற சில பேர், நாங்கள் சொன்னதாக சொல்லாதீங்க, உங்கள் பொண்ணு வந்து தர்மசாலாவில் உள்ள சீஃப் உங்களோட தான் காரில் போச்சு அப்படின்னு தகவல் சொல்கிறாங்க. தகவல் சொன்னால் இவங்க நேராக போய் அந்த பக்கத்தில் உள்ள போலீஸ் ஸ்டேஷன், பெல்தாண்டி போலீஸ் ஸ்டேஷன். ஆனால் அந்த பெல்தாண்டி போலீஸ் ஸ்டேஷன் அந்த கம்ப்ளைண்ட்டை விசாரிச்சிருந்தா இவ்வளோ பெரிய இஷ்யூ வந்திருக்காது. 2003லேயே இந்த அஃபென்ஸை குறைச்சிருந்துருக்கலாம். ஆனால் அந்த பெல்தாண்டி போலீஸ் என்ன சொல்லிட்டா, ஓடிப்போ, உன் பொண்ணு யாரோடய ஓடி போயிருக்கோம், கண்டவனோட போயிருப்பா, அதுக்காண்டி வந்து பெரிய தர்மசாலா மேலே வந்து குறை சொல்கிறியா அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுருக்காங்க. மறுபடியும் தர்மசாலாவில் போய் இந்த அம்மா கடை வச்சிருக்காங்க. யார்? சுஜாதா. எப்படி நீ வேணால் கேட்கலாம், எப்படி ஒரு சாதாரண காமன் ஒரு லேடிக்கு இவ்வளோ ஸ்கில் வந்துச்சுன்னு. சிபிஐயில் அது ஸ்டெனோவாக இருக்குது, அது விட்டா அதுக்கு போலீஸு சிபிஐலாம் தெரியும். ஆனால் ஒரு சிபிஐயில் உள்ளவங்களே விரட்டியிருக்கான் பாரு பெல்தாண்டி போலீஸு. அப்போ நேராக அங்கே போனோன்னே, சரி உங்கள் பொண்ணு தானே வேணும், உங்கள் பொண்ணை காட்டுறவங்கன்னு அழைச்சிட்டு போய் நல்லா குமுறு குத்தா குத்தி மண்டையில் அடித்து கோமோ கட்டிச்சிட்டானோ. 3 வருஷம் அந்த அம்மா கோமோவில் இருந்திருக்கு. காமோவில் வந்து விழிச்சு பார்க்குறது பெங்களூர் ஹாஸ்பிட்டலில் இருக்கும். என் பொண்ணு அப்படின்னா இப்போ அழுகுது அந்த அம்மா, என் பொண்ணையாவது கொடுங்க, அந்த பிரேதத்தையாவது கொடுங்க, நான் காரியங்களாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி இப்போ இருக்குது. இதோட தர்மகர்த்தா வீரேந்திர ஹெக்டேட்ட விசாரணை நடக்குது. சுஜாத்தியாவை கடத்திய இருட்டில் வச்சு அடித்தது யார், அவங்க எப்படி கோமாவுக்கு போனாங்க, ஹாஸ்பிட்டலில் கொண்டு சேர்த்தது யார், சேர்த்ததுக்கு ஒரு லெக்சர் வேணும்ல, இந்த சேர்த்தது யார், இந்த விசாரணை ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் தட்சிண கன்னடா அப்படின்ற காவல் கண்காணிப்பு குழு ஒன்றை சித்தராமையா சிறப்பு புலனாய்வு குழு இன்று அமைத்திருக்கிறாரு. கண்டிப்பாக இதோட உண்மை வெளியில் வரணும். வெளில வருவதற்கான நடவடிக்கைகளுக்கு நம்மளும் உறுதுணையாக நிற்கணும்.
இப்போ அந்த பிணங்கள்லாம் இருக்கு இல்லைங்க சார், அதை வந்து என்ன மாதிரியான நிலைகள்ல எரிச்சாங்க?
அதாவது 100% அவங்க பாலியல் அபியூஸுக்கு ஆளாகிருக்கிறாங்க, பிறப்புறுப்பு சிதைக்கப்பட்டிருக்கு, ஆசிட்டெல்லாம் மூஞ்சில் ஊற்றப்பட்டிருக்கிற தகவல் இதில் இவர் சொல்கிற ஸ்டேட்மெண்ட்டு.
ம்.
இவரையும் ரகசியமான இடத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. ஒன்ஸ் இவர் காணா போயிட்டாருன்னாங்க டிபார்ட்மெண்ட்டில், பட் காணாம போயிருக்க மாட்டார், ரகசியமாக வச்சுருப்பாங்க.
ம். ம்.
ஏன்னா அவர் உயிருக்கு ஆபத்து இருக்குது, அவர் குடும்பத்தையெல்லாம் செக்யூர் பண்ணுங்கள், பாதுகாப்பு கொடுங்க. முதல் விஷயம் அவங்களாம் ஆர்ம்டு போலீஸ் நிப்பாட்டுங்க முதல்ல.
ம்.
ஏன்னா இல்லைன்னா அவன் குடும்பத்தை கொண்டு வச்சு பிளாக்மெயில் பண்ணால் என்ன ஆகும்?
ம்.
ஏன்னா இவர் இது வரைக்கும் ஒரு முகத்தை எங்கேயுமே காட்ட விடலை. இதில் 2 டைப் ஆஃப் டவுட்ஸ் இருக்குது நிறையாளர். One type of only for sexual harass only. Sexual ஹராஸுக்கு இவ்வளோ பெரிய நீடு அவங்களுக்குலாம் தேவையில்லை. ஏன்னா அவங்கள்ட்ட இருக்கிறதே பெரிய பணம், பெரும் பணம் இருக்குது, பெரிய இறை நம்பிக்கை இருக்குது. அதுவே பெரிய செக்ஸுவல் ஹராஸுக்கு பேசிக்கான நாலேஜ்.
ம்.
இறையை வச்சு தான் ஏமாற்றிட்டு திடுறாங்க எல்லா இடத்துலையும்.
ம்.
ஆனால் இன்னொரு டவுட் எனக்கு இருக்குது. இந்த நரபலின்னு ஒன்று கொடுப்பாங்க தெரியுமா? அதாவது இப்படி வந்து விடிய இந்த ஒரு படத்தில் கூட சத்யராஜ் சொல்லுவார், விடிய விடிய பிரம்மச்சாரியாக இருந்து விடிய காலத்தில் சம்சாரி ஆனால் நாட்டுக்கே சக்கரவர்த்தி ஆகிடலான்னு சொல்கிறாங்க அமைதிப்படையில். நெருப்பு திங்க சொன்னால் கருக்குன்னு இருக்கும், தேன் தானே குடிக்க சொல்கிறாரு, அடிப்போம் ஒரு கிளாஸ்ன்னு அடிச்சேன்னு சொல்லுவார்ல ரஞ்சிதா ஒத்திக்காந்து வச்சு. அந்த மாதிரி இவங்க ஏதாவது நரபலி இந்த மாதிரி சிஸ்டமேட்டிக், ஏன்னா ஒரே குடும்பம் தான் அந்த கோயிலை நிர்வகிச்சு வந்திருக்காங்க. அப்போ இதே மாதிரியான சிஸ்டமேட்டிக்காக அது பலி கொடுத்துக்கிட்டே வந்தால் தான் இதில் சக்தி பெருகும். ஆன்மீக நம்பிக்கையில் எதை வேணுமோ ஈடுபடுத்தி குழப்படி பண்ணுறது தானே. மனிதன் கடவுளாக முடியாது. ஆன்மீகங்கிறது அது வேறு, இந்த ஃபோர்ஜரி எல்லாம் கிடையாது. அது வந்து அப்பாற்பட்டது, எல்லாத்துக்கும் பிகாண்டது. அதை பற்றி பேசுறதுக்கு நமக்கு வயசு பத்தாது.
ம்.
ஏன்னா நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே இங்கே ஒன்று இருக்குது.
ம்.
இந்த மாதிரி ஆன்மீகம் பண்ணுறோங்கிற பேரில் இந்த குழப்படிகள் ஆல்ரெடி இது ஒன்று இல்லையே. பெங்களூரில் இருக்கிற நித்யானந்தா இருக்கார், மாட்டியிருக்காரு. ஒரு எங்கேயோ போய் தனியாக தீவே வாங்கிட்டாங்கிறாரு, இன்ன வரைக்கும் பிடிக்க மாட்டானுங்க.
ம்.
இங்கே ஒருத்தர் சத்ருகுரு என்ன சொல்கிறார், சின்ராசு தனியார் தகன மேடையே வச்சிருக்காரு உள்ள, அதை கேட்க மாட்டானுங்க. அதை விடுங்க, ஒரு பொண்ணு ஒன்று ஓடியாந்துச்சு, அவர் கல்யாணம் ஆன லேடி உள்ளேருந்து ட்ராக்கோட அந்த டிஷர்ட்டோட அடுத்த நாள் கிணத்துல பணமாக எடுத்தாங்க. ஐயா தற்கொலை பண்ணிக்கிச்சா, கொலை செஞ்சுதா, இல்லை என்ன நடந்துச்சு அப்படின்னு யாரும் விசாரிக்க மாட்டாங்களே.
இப்போ விசாரணைன்னு நீங்க சொல்லும் பொழுது எனக்கு இன்னொரு கேள்வி வருது சார். என்ன அப்படின்னா, 2003ல சுஜாதா அப்படின்ற ஒரு பெண்ணை வந்து, அதாவது ஒரு அம்மா, பெண்ணுடைய அம்மா, அனன்யாவுடைய அம்மா வந்து டார்ச்சர் பண்ணி அந்த பொண்ணு அந்த அம்மாவை கோமாவுக்கு அனுப்பி பெங்களூர் ஹாஸ்பிட்டல்ல படுக்க வச்சான்னு சொன்னீங்க போலீஸ்.
அம்மா அனன்யா அம்மா.
இப்போ அதே மாதிரி 2012 காலகட்டத்துல வந்து இன்னொரு பெண் சௌஜன்யா அப்படின்னு சொல்ற பெண்ணை வந்து அவங்க இதே மாதிரி பிணம் எரிக்கிற மாதிரி எரிச்சிருக்கிறாங்க.
ஆமாம்
அந்த பெண்ணுடைய கைகள் கட்டப்பட்டு தான் அவங்களுடைய சடலம் மீட்கப்பட்டிருக்குது.
ஆமாம்.
ஸோ இப்போ இதுல போராடி இருக்கிறாங்க, ஜஸ்டிஸ் ஃபார் சௌஜன்யா அப்படின்னு சொல்லி, ஜஸ்டிஸ் ஃபார் சௌஜன்யா அப்படின்னு சொல்லி போராட்டங்களை அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே மேற்கொண்டு இருக்கிறாங்க.
ஜஸ்டிஸ் சௌஜன்யா அவங்க மேலெல்லாம் வழக்கு போட்டிருக்கானுங்க,
அவங்க மேலையெல்லாம் வழக்கு போட்டிருக்காங்க. இது என்ன காரணம்?
வழக்கு போட்டிருக்காங்க. அப்போ இது அதான் தம்பி, இவங்க மிகப்பெரிய அரசியல் பொருளாதார பின்புலத்து பின்னாடி இருக்கிறவங்க.
ம்.
ஒரு கோயில் ட்ரஸ்ட்டு ஒன்று ட்ரஸ்ட்டு இருக்குன்னா நம்ம இந்த அதோட அந்த HRNC கோயில் எல்லாம் வந்து விடாமல் தமிழ்நாடு அரசு இறுக்கி பிடிச்சி இது விட்டோம்னா அநியாயத்துக்கு அக்கிரமத்துக்கும் துணை போயிடும். கோயிலெலாம் அரசாங்கம் தான் நிர்வகிக்கிறோம், அது எப்படி தனியார் நிர்வகிக்கிறது, தனியார் ட்ரஸ்ட்டு நிர்வகிக்கிறது? அப்போ அவங்களுக்கு அரசியல் செல்வாக்கு, பொருளாதார செல்வாக்கு, படைப்பலம் அடைப்பலம் எல்லா பலமும் அவங்கள்ட்ட இருக்கும். அவங்க நினச்சா என்ன வேணால் செய்யலாங்கிற மாதிரி தான் அவங்களுடைய சூழ்நிலை.
ம். ம்.
ஜஸ்டிஸ் சௌஜன்யான்னு போட்டவங்களெல்லாம் வழக்கு பண்ணியிருக்கானுங்க, ஹேஷ்டாக் போட்டவங்களாம் கேஸ் போட்டிருக்கானுங்க. இப்போ அன்னைக்கே இதை ஜஸ்டிஃபிகேஷனில் தானே. இதில் வந்து இப்போ மேட்ரு வந்து கொஞ்சம் பெஸ்ட்டாகி போச்சு. இதுவுமே என்னென்னு தெரியுமா, இந்த மேட்ரை ஒரு யூடியூபர் தான் வெளியிட்டது. யூடியூபர்கிட்ட போய் கேட்டப்போ போலீஸ் தான் எங்களுக்கு தகவல் சொன்னாங்கன்னு அந்த யூடியூபரை கார்னர் பண்ணுறாங்க. நல்ல வேலை அந்த யூடியூபருக்கு தெரிய போய் தான் இப்போ இந்த அம்மா இந்த தமிழ்நாட்டில் உட்காந்து நம்மளும் பேசுகிறோம், இந்தியா பூரா பேசுகிறாங்க, உலகம் பூரா பேசுகிறாங்க.
ம்.
இப்போ 100 பிணங்களுக்கு மேலே நான் அடக்கம் பண்ணியிருக்கேன்னு இவர் சொல்லியிருக்காரு. இவர் ஒரு ஆளுக்கு கொடுத்த அசைன்மெண்ட் தான் 100 இருக்கும்.
ம்.
உள்ளே எத்தனை ஸ்டாஃப் இருந்தானோ, 10 ஸ்டாஃப் இருந்தால் 10 100 1000 பேர் இல்லையா? 20 இப்போ எப்படி பார்த்தாலும் ஒரு 50 பேர் இதில் அக்யூஸாக இருப்பான். ஒரு ஆள் ரெண்டு ஆள் செய்கிற விஷயம் கிடையாது.
ம்.
அப்போ உள்ளுக்குள்ளே உடனடியாக செக்யூர் பண்ணி போலீஸ் உள்ளே புகுந்து மேன் பவர் கொண்டு போனவங்களை தோண்டி எடுக்கணும். ஜேசிபி எல்லாம் விட்டு எடுத்தோம்னா பணத்தை போட்டு கொலாப்ஸ் பண்ணி விட்டுரும். இந்த எலும்பு அந்த எலும்பு மாறிடும். நோண்டி எடுக்கிறது சொல்கிறேன். மேலோட்டத்துக்கு வச்சு மேன் பவர் வச்சு இந்த உடனே பணத்தை எல்லாம் வெளியில் எடுத்து டிஎன்ஏ பரிசோதனை கொடுத்து மொத்தம் 6000 மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் இந்தியாவில் இருக்குன்னு சொல்கிறாங்க. எவ்வளவு?
ம்.
6000 மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது. இந்த மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்லாம் யார், அவங்க ஃபேமிலி எல்லாம் உடனடியாக ஒரு மணி நேரத்தில் போலீஸ் இந்த ரெக்கார்டெலாம் எடுத்துடலாம்.
ம்.
எல்லாமே ஆன்லைன் அப்டேட்டில் இருக்குது. எடுத்து அவங்க ஃபேமிலியை உடனே கேட்ச் பண்ணி உங்கள் வீட்டு பொண்ணு என்னாச்சு, வந்துச்சா வரலையா, என்ன ஸ்டேட்டஸ், எது வரைக்கும் நீங்கள் விசாரித்து போனீங்க, எதோட போலீஸ் நின்றுச்சுங்கிறத கண்டுபிடிச்சா இதுக்கான ரிசல்ட்டை கொடுத்துடலாம்.
ஸோ இன்னொரு விஷயம் இதுல என்ன பார்க்கப்படுதுன்னா, அந்த அவர் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வந்து நீங்க சொன்ன மாதிரி ஒரு யூடியூபர் தான் வெளியிட்டு இருக்கிறாரு அப்படின்றாங்க. இப்போ அதற்காக போராடினவங்களையும் முடக்குறாங்க. அதை வந்து ஃபர்ஸ்ட் அந்த பெண்ணை கண்டுபிடிக்க வந்த அம்மாவையும் அடிச்சு அனுப்பிடுறாங்க. அதே மாதிரி இப்போ இவர் கொடுத்த கம்ப்ளைண்ட்டும் பப்ளிக்கு எக்ஸ்போஸ் ஆகிற மாதிரி யூடியூப்ல சொல்லிடுறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு பெரிய ஒரு நெட்வொர்க் பின்னாடி இருக்குதா இதுக்கு பின்னாடி?
அதாவது இப்போ இந்த விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டியது கடவுள் பேரை சொல்லி தப்பிக்கக்கூடாது. வீரேந்திர ஹெக்டேவெல்லாம் விசாரிக்கப்படணும். அவர்களோட வாரிசுகள் யார்? ஏன்னா ஒரே குடும்பம் தான் நிர்வகிச்சுட்டு வராங்க. வீரேந்திர ஹெக்டேவுக்கு முன்னாடி அவங்க அப்பா, அவங்களுக்கு முன்னாடி அவங்க தாத்தா, இப்படி தான் நிர்வகிச்சு வந்திருக்காங்க. அப்போ எல்லாரையும் கூப்பிட்டு விசாரிக்கணும்ல, யார் யார் இருக்கா அந்த வழக்கில், என்னென்ன போணுச்சு, சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கா, ஃபுட்டேஜ் இல்லாமல் எத்தனை பெண்கள் மிஸ் ஆகியிருக்காங்க, எத்தனை பேர் இங்கே வந்தேன்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. 6000 மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் தம்பி, கூப்பிட்டு விசாரிச்சு தானே தெரியும்.
இது முறைப்படி விசாரணைப்படுத்தணும். இதில் பணமோ, அது சித்தராமையா அமைச்சார சிறப்பு புலனாய்வு குழு, அந்த சிறப்பு புலனாய்வு குழு உண்மையை கண்டறிந்து முழு முயற்சியாக செயல்படணும்.
ம்.
எந்த தலையீடும் இருக்கக்கூடாது, அரசியல் தலையீடும் இருக்கக்கூடாது. எப்படி இவங்க இப்படி ஒரு கோயில் வச்சு இப்படி ரன் பண்ணுறவங்களுக்கு இங்கே ஸ்டேட்லேருந்து சென்ட்ரல் வரையும் பவர் இருக்கும், நேஷ்னல்லேருந்து இன்டர்நேஷ்னல் வரையும் பவர் இருக்கும். கோயில்லாம் நீங்கள் இருக்கிறதுலே மிகப்பெரிய வர்த்தகம். இந்த எலான் மஸ்கி வச்சிருக்கிறதுலாம் கிடையாது தம்பி. அவங்க சும்மா கார் தயாரிச்சு கிடக்குறான், பேட்டரி கார், இதெல்லாம் ஃபெயிலியர். இதை தாண்டுற ஒரு பெரிய பிஸ்னஸ் கோயில் தான்.
ம்.
எல்லா ஊருக்கும், சீனாவுக்கு போங்க, அவ்வளோ அவ்வளோ பெரிய கோயில் இருக்குது. எல்லா நாடுகள்லையும் கோயில் இருக்குது. கோயிலோட மிகப்பெரிய வர்த்தகமே வேறு. இப்போ நீங்கள் வந்து தஞ்சாவூர் பெரிய கோயிலையோ, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலையோ, ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலையோ நீங்கள் கணக்கு பண்ணாதீங்க. இது வந்து அந்த லிஸ்ட்டில் வராது. இதெல்லாம் வந்து HRNC கோயில் காலையில் திறப்பு நேரம் இருக்குது, மூடு நேரம் இருக்குது. இங்கே இன்ஃபேக்ட் நைட்டில் தங்குறதுனா கூட திருவிழா நேரத்தில் மட்டும் தான் நீங்கள் அந்த கோயிலில் இருக்கலாம். மற்ற நேரத்துலலாம் ஃபுல் செக்யூர்டு. அது நைட்டு கோயில் நட சாத்திட்டா நட சாத்தினது தான். அதுக்கு பிறகு கோயிலுக்குள்ளே யாரும் கிடையாது, யானை தான் இருக்கும் கோயிலுக்குள்ளே. ஆனால் இதெல்லாம் இந்த தர்மசாலையெல்லாம் எப்படின்னா, சத்ருகுருலாம் வச்சிருக்காருல்ல, அவர் கூட ஹைகோர்ட்டில் ஒருத்தர் ரிட்டெல்லாம் போட்டார். அவங்க அப்பா எங்கள் பொண்ணை வந்து மொட்டை அடிச்சு வச்சிருக்காங்க, எங்கள் பொண்ணை கொடுங்க, அவர் பொண்ணு மட்டும் முடி வச்சிருக்கு, எங்கள் பொண்ணுக்கு விருப்பம் இல்லாமல் இருக்குன்னு. அதுக்கு வந்து கோர்ட்டில் ஹெச்பி போட்டு போய் ஆட்கொணர்வு நீக்கி நீதி பாராணையில் நாங்கள் விருப்பப்பட்டு தான் இருக்கிறோன்ட்டாங்க.
ம்.
விருப்பப்பட்டு இருக்கிறோன்னா கோர்ட் வந்து நீங்கள் இன்னாரோட தான் போகணும்னு டைரக்ஷன் பண்ண முடியாது.
ம்.
பட் அவங்க உள்ளே போய் என்கொயரி பண்ணப்போ உள்ளே அலோவ் பண்ணவே மாட்றாங்க. தனியார் தகன மேடை யாரும் வச்சுக்கூடாது, அங்கே காற்று அழிச்சிட்டாருன்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் விசாரிக்கப்பட வேண்டிய விஷயம் தானே. விசாரிச்சா தானே உண்மை வரும். இந்த மாதிரி இடங்கள்ல தான் நீங்கள் சொல்கிற தப்பெல்லாம் நடக்கும். முத முதல்ல இதுக்கெல்லாம் வித்திட்டவன் எனக்கு தெரிஞ்சு பிரேமானந்த சுவாமிகள் தான். அவன் தான் வித்திட்டவன். அவன் ஸ்ரீலங்காவை பூர்வீகம் கொண்டவன். வந்து இங்கே ஆசிரமம் எடுத்து பிட்டுப்படம் எடுத்து கொலை பண்ணி ஏகப்பட்ட அக்கிரமம் பண்ணி கடைசியா அநாத படமாக ராயப்பேட்டை ஜிஹெச்சில் செத்து போனான் பிரேமானந்த சுவாமி. இப்போ நித்யானந்தா எங்கே உட்காந்து வானத்தில் படம் காமிச்சிக்கிட்டு இருக்காரு. நான் சொன்னாதான் சூரியன் வெளில வருங்கிறாரு. கடவுள் நம்பிக்கை என்பது வேறு, கடவுள் பேரை சொல்லி ஊரை ஏமாத்துறது வேறு. அன்னபூரணி, ஊர்ணி, இந்த மண்ணாங்கட்டி, திருப்புழுதி இதெல்லாம் எங்கேருந்து வந்தீங்க? இப்போ போய் அவங்க திருவண்ணாமலை ஏக்கர் கணக்கில் இடத்த வாங்கிட்டு செட்டில் ஆகிட்டாங்க. அதை நம்பி வேற போகிறாங்க. அன்னபூரணி ஆத்தா வைப்ரேஷன் மோடு, செல்போன் வைப்ரேஷன் மாதிரி டான்ஸ் ஆடிட்டு உட்காந்துருக்கு. அதை நம்பி அங்கே போகிறான். மனிதர்களை தயவு செய்து மனிதன் மனிதனாக கடவுள் ஆக முடியாது. ஜுரம் அடிக்குது, கிள்ளுனா வலிக்குது, நான் செத்து போயிடுவேன், நான் எப்படி கடவுள் ஆக முடியும்? மரணமே இல்லாத ஒரு விஷயம்தான் உங்களுக்கு கடவுளாக இருக்குது.
சார், இறுதியா ஒரே ஒரு கேள்வி சார். என்ன அப்படின்னா, இது நாள் வரைக்கும் தடயங்கள் எல்லாமே வந்துட்டு ஒவ்வொன்றா அழிக்கப்பட்டிருக்கு, இல்லாட்டி அடிக்கப்பட்டிருக்கு. இந்த தடவை இதற்கான தடயங்கள் அழிக்கப்படுமா, இல்ல நீதி கிடைக்கப்படுமா?
இல்லை, இந்த வாட்டி கண்டிப்பாக ஜஸ்டிஃபிகேஷன் ஆகிடும். இது போலீஸ் மேலேயோ கவர்மெண்ட் மேலேயோ உள்ள நம்பிக்கையில் நான் பேசலை. எல்லாரும் மனிதர்கள் தானே. பிரபஞ்சம்னு ஒன்று இருக்குது, அதை நீங்கள் ஒத்துக்கங்க. கடவுளை ஒத்துக்கிறீங்களா, பிரபஞ்சத்தை ஒத்துக்கங்க. ஒரு அளவு தான் எல்லாத்துக்கும். இப்போ கெட்டவன்லாம் ரொம்ப நாள் வாழ்ந்துட முடியாது தம்பி. வாழ்வது போல தெரியும். வள்ளுவன் சொல்கிறான், வாழ்கிற மாதிரி தெரியும்டா, அழிஞ்சு போவான்டா அப்படின்னு சொல்லி. ஏன்னா இவ்வளோ முன்னேறிய சமுதாயமாக ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம வாழ்ந்துருக்கோம். ஏன்னா ப்ராஸ்டியூட் சென்டரை பற்றி வள்ளுவன் எழுதியிருக்கான், கொலையை பற்றி எழுதியிருக்கான், திருட்டை பற்றி எழுதியிருக்கான், வட்டியை பற்றி எழுதியிருக்கான். எழுதாததே கிடையாது. ஆனால் அவன் விலை மாதரை பற்றி எழுதியிருக்கிறான். அதான் ப்ராஸ்டியூட். ஒன்றை மட்டும் எழுதவில்லை. ரேப்பை பற்றி அவன் ஒரே ஒரு குறள் கூட எழுதலை, கற்பழிப்பை பற்றி எழுதலை, கூலிப்படையை பற்றிலாம் எழுதியிருக்கான் தம்பி, என்கவுண்டரை பற்றி எழுதியிருக்கான் தம்பி. கொடியிற் கொடியார வேந்தொருத்தல் பைங்குள் களை கட்டதனோட என்கவுண்டர். திருந்தவே மாட்டாங்கிறதுனால இவர் வழியிலடா அரசன் எடுத்தாண்டா அவன் உயிர் எடுத்துடுறான், நல்ல பயிரை காப்பாற்ற களையை பிடுங்குடான்னு சொல்கிறான், என்கவுண்டர். ஆனால் ரேப்பை பற்றி அவன் எழுதலை. அப்போ அது இதாவே இல்லை. அவ்வளோ ஒரு சிவிலைஸ்டான சொசைட்டியாக நம்ம இருந்திருக்கோம். ஆனால் இன்னைக்கு 4 வயசு பிள்ளைங்க 10 வயசு பிள்ளைங்க ரேப் பண்ணிக்கிட்டு தடயங்களை அழிச்சிக்கிட்டு வரதட்சணை கேட்டுக்கிட்டு டௌரியெல்லாம் ஒரு மனிதனுடைய அவமானம். தினம் சாக்காடு, உடையல், கால் உடையல் செய்திகளே இப்படி தான் வந்த வண்ணமாக இருக்குது. அதனால் தடயங்களை அழிக்க இனிமை இயலாது. கண்டிப்பாக குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும். நாம் தொடர்ந்து குரல் கொடுப்போம். நன்றி.
நன்றி.